சென்னையில் இப்படி ஒரு இடம் வந்து இருக்கிறது யாருக்கும் தெரியுமா தெரியல. குன்றத்தூர்லேருந்து உள்பக்கம் வரணும். பிளேஸு பக்கா கிராமமே இருக்குது. பக்கா கிராமம் இல்லை, படும் கிராமம். நிறைய வயக்காடு இருக்குது, எருமை மாடு இருக்குது, பசு மாடு இருக்குது, கீரை வகையர். முக்கியமாக இந்த கிராமத்தெல்லாம் போவாங்க பார்த்தீங்களா, காலை காலை கடன் நான் கழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வெட்ட வெளியே அவன் போகிறான்யா. சைட்டை வந்து விசிட் பண்ண வந்த டைமில் இந்த மாதிரி இப்படி இருக்குது. அப்புறம் தண்ணி வசதி நல்லா இருக்குது இந்த இடத்துல. எங்கே பார்த்தாலும் நீரோட்டம் அதிகமாக இருக்குது, ஊற்று இருக்குது ஒவ்வொரு இடத்து பக்கத்தில். அருமையான ஒரு பிளேஸை வந்து நாங்கள் விசிட் பண்ணுறோம் இன்றைக்கி. நல்லா இருக்குது. இதுதான் கிரிக்கெட் பந்து விளையாடுற இடம். ஒரு காலத்தில் இங்கே வயக்காடு இருக்காட்டுக்கு பம்பு செட்டு, தண்ணி போகிற பாதை எல்லாம் வந்து அழிந்து விட்டது. இதையும் இப்போ அழிக்க போகிறாங்க. எல்லாத்தையும் அழிச்சுட்டே போனால் ஆள்றதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. ஆள்றதுக்கு நாம் இருப்போம், ஆளுவதற்கு பொருள் இருக்காது.